ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. வருஷத்துக்கு 12 மாதங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு வருஷம் டிசம்பர் மாசம் அப்படின்னாலே ஒரு பீதி கிளப்புற மாதமா தான் பார்க்கப்படுது. அந்த வரிசையில 2024ல சுனாமி வரும் அப்படின்னும், மறுபடி கொரோனா வரும் அப்படின்னும், இலங்கை முற்றிலுமா அழிந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி 2024 பற்றி சொல்லப்படும் கருத்துக்கள் உண்மையானதா, ஏன் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவா தொழில்நுட்பங்கள் அதிகமாக அதிகமாக ஒரு பக்கம் நம்முடைய வாழ்க்கைய நாம இழந்துட்டே இருக்கோம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இனி நாம இந்த மாதிரி பேரிடருக்குள்ளதான் வாழ போறோம். அதாவது மனித குலத்துக்கு இயற்கை பேரிடர்களுக்கு மத்தியில் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்னு காலநிலை மாற்ற அறிவியல் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா காலநிலை மாற்றமானது மிக மோசமான நிலையை அடைஞ்சிருக்கு. இதனாலதான் நமக்கு ரெட் கோட் அலர்ட்டும் கொடுத்திருந்தாங்க. 2004ல சுனாமி பற்றிய விழிப்புணர்வு நமக்கு இல்லதான். இந்த மாதிரியான ஆழி பேரலைகள்னால தரையில இருந்து 7000 அடி மைல்கள் தொலைவுல மூழ்கி போனதுதான் லெமோரிய கண்டம். மறுபடியும் 2024லயும் இந்த மாதிரி சுனாமி வரப்போகுது அப்படின்னும், இப்படி சுனாமி 2024 வந்துச்சு அப்படின்னா அந்த பேரலை இலங்கையை முற்றிலுமா அழிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. இலங்கை அழியணும் அப்படின்னா 92 அடி உயரமான சுனாமி அலைகள் வந்துட்டு வரணும். மனிதனோட உயரமே 6 அடி தான். ஆனா 92 அடி உயரம் அப்படிங்கிறது கற்பனைக்கே எட்டாத ஒன்னா இருக்கு. அது மட்டும் இல்ல, நியூசிலாந்து அப்படிங்கிறது ஒரு கடல் சார்ந்த பகுதி. முதன் முதலா சூரியனை பார்க்கக்கூடிய நாடும் நியூசிலாந்தும் கூட. இங்க 62 அடி சுனாமி அலைகள் எழும்ப போகுது அப்படின்னும், இதுவும் 2024ல முழுவதுமா மூழ்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 600 ஆண்டுகளா இந்த மாதிரியான விஷயங்கள் பலித்து வர்ற நிலையில இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒருவித பயத்தை ஏற்படுத்தி வருதுன்னே சொல்லலாம். பூமிக்கு கொடுத்திருக்கிற ரெட் கோட் அலர்ட்னு சொல்லும் போது இதனால வெள்ளம், புயல் மற்றும் கடலோர பகுதிகள் மொத்தமாக அழிந்து போகும் அப்படின்னும், வெப்ப காற்று தாக்குதல்கள் இனி அதிகரிக்கும், பனிப்பாறைகள் வேகமாக உருகும் அப்படின்னும், நினைச்சதை விட காட்டு தீகள் வேகமாக பரவும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, பல கடல் பகுதிகள் இனி காணாமல் போகும் அப்படின்னும், 100 வருஷத்துக்கு ஒருக்காதான் கடல் சார்ந்த வெள்ளம் மற்றும் புயல்கள் இதுவரைக்கும் வந்துச்சு. ஆனா எல்லா வருஷமும் இனி இப்படி வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. இதனால எதிர்காலம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆபத்து நிறைந்த ஒன்னாதான் இனி இருக்க போகுது. இந்த பூமி தொடர்ந்து வெப்பமாகிட்டே இருந்துச்சு அப்படின்னா மேலும் மோசமான காலநிலை தொடர்பான பேரிடர்கள் கண்டிப்பாக ஏற்படும். மின்னல் பாதிப்புகள் இனி அதிகரிக்கிறதுனால பனிப்பாறைகள் படலங்கள் உருகிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு ஐநா அமைப்பு வெளியிட்ட intergovernmental panel on climate change report சொல்லியிருக்கு. இது இந்தியால மட்டும் இல்ல, பல நாடுகளிலையும் இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நாம பூமியை விட்டு விண்வெளி பக்கம் கவனம் செலுத்த செலுத்த விண்வெளி சார்ந்த தாக்கங்களும் நமக்கு அதிகரிக்க கூடும்னு ஒரு எச்சரிக்கை பதிவும் உலவி வருது. அதாவது விண்கற்கள், எரிகற்களோட தாக்குதல்கள் அதிகரிக்கும் அப்படின்னும், பால்வெளி அண்டத்தில் உள்ள ஏலியன்களும் நம்ம பூமிக்கு வர வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லப்படுது. நாம பால்வெளி அண்டங்கள்ல போய் வாழ ஆசைப்படும் போது பால்வெளி அண்டத்தில் உள்ள ஏலியன்கள் பூமியை நோக்கி படையெடுத்தால் நம் பூமி என்ன ஆகும்? இதனால சில தாக்குதல்கள் பூமிக்கு வரக்கூட வாய்ப்புகள் இருக்குன்னு பல குறிப்புகள் இருக்கு.
மேலும் இந்த குறிப்புல வறண்ட பூமி மேலும் வறண்டு போகும் அப்படின்னும், பெருவெள்ளம் ஏற்படும் அப்படின்னும், பூச்சிக்கொல்லி மருந்துகள்னால பெரும் பஞ்சம் ஏற்படும் அப்படின்னும், விவசாயம் முற்றிலுமா அழிந்து இயற்கையாவே பஞ்சம் ஏற்படும் அப்படின்னும், சுனாமி வரும் அப்படின்னு குறிப்புகள் இருக்கு. இன்னும் சில கணிப்புகள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, போர்கள்னால பசி, பட்டினி, நோய்வாய்கள் மட்டும் இல்லாம கடல் மற்றும் தரைவழி கொள்ளைகள் 2024ல இருந்து அதிகரிக்க கூடும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நாம வாழ்ற சூழ்நிலைய நாம சரியா பாதுகாக்கல, பராமரிக்கல அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது பூமியில நாம குப்பைகளை சேர்க்கறது மாதிரி வான்வெளி பரப்புகள்லையும் நம்ம குப்பைகளை சேர்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, வெள்ளத்திற்கான சரியான கட்டமைப்பு கூட நம்ம பூமியில கரெக்டா இல்ல. நமது சுகங்களை நாம் குறைத்து கொண்டால் இயற்கையும் நாமும் நலமாக வாழலாம். மனிதர்களோட பேராசை பிரளயத்தையே உருவாக்கும் அப்படிங்கிறதுக்கு இங்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெரும்பாலான பகுதிகள் கடலோர பகுதிகளா இருக்கிறதுனால தமிழ்நாட்டுல தொடர் பாதிப்புகள் இனி கண்டிப்பாக அதிகமாகும்னு பார்க்கப்படுது. நம்ம பூமி வெப்பமாதலுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட முக்கியமான காரணம் புதை வடிவ எரிபொருட்கள், அதாவது ஃபாசல் ஃபியூல். இதோட பயன்பாட்டை நாம கண்டிப்பா குறைக்கணும். எரிபொருள் உற்பத்தி செய்யக்கூடிய முறையை முற்றிலுமா மாற்றணும். தொழிற்சாலையிலிருந்து வெளியேறக்கூடிய புகை, வாகனங்கள்ல இருந்து வரக்கூடிய புகை, இது எல்லாமே ஒண்ணு சேர்ந்துதான் நம்ம பூமியை தொடர்ந்து வெப்பமாக்கிட்டே இருக்கு. கிரீன் ஹவுஸ் கேஸ் வெளியேற்றத்தை நாம உடனடியாக குறைக்கணும். கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்தையும் கட்டுப்படுத்தணும். இயற்கை வளங்களையும் நாம பாதுகாக்கணும். இது எல்லாமே செய்தால் மட்டுமே காலநிலை மாற்றத்தை நம்மளால குறைக்க முடியும். மனிதர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான செயல்களால் தான் ஒட்டுமொத்த இயற்கையும் அதோட கோர முகத்தை இந்த மாதிரி நமக்கு எச்சரிக்கையா காட்டிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க.